அஞ்சு, ஏன் இப்படி பேசுற? நான் அப்புறம் அவர் யாரோ எவரோ நான் நினைச்சு பார்த்துட்டு இருக்கேன். அப்படிலாம் இல்லை அஞ்சு. பார்த்துட்டு தான் என்ன மாமா இங்கே உட்காந்துருக்கேன், என்ன அங்கிள் இங்கே உட்காந்துருக்கேன் நான் கேட்டேன் அஞ்சு. அவங்க அப்படி சொல்லவும் தான் சரி ஓகே சும்மா ரிலாக்ஸாக உட்காந்துருக்காங்க போல அப்படி நான் திங்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்துட்டு நீ குக் பண்ணணும்னு வேற சொல்லிட்டு இருந்தா 5 நிமிஷம் பேசிட்டு நான் அப்படியே வந்துட்டேனே.
இப்படிலாம் இருப்பீங்கன்னு நான் நினைச்சே பார்க்கல. இப்போ அப்பாவை காணும், நான் என்ன பண்ணுவேன் ஏது பண்ணுவேன் தெரியல. கூட்டிட்டு வந்திருக்கலாம், இப்படி பண்ணிட்டீங்கல்ல. சரி, எங்கள் அம்மா வீட்டில் என்ன கொண்டு வந்து விடுங்க. எங்கள் அப்பா எங்கே போனாரு என்ன ஆனாருன்னு தெரில. அம்மா ஒரே அழுகையாக இருக்குது, பாவமாக இருக்குது அவங்கள பார்க்கும்போது. நாங்கள் போகணும். கொஞ்சம் பார்த்துருக்கீங்களே, கூட்டிகிட்டு வந்து விடக்கூடாது? ச்சே, இப்படிலாம் இருக்காதீங்க சரிங்களா? நான்லாம் உங்களை மாதிரிலாம் இருக்க மாட்டேன்.
ஐயோ, நான் கூப்பிட்டேன் தான், வாங்க கூட வீட்டுக்குன்னு தான் கூப்பிட்டேன் அஞ்சு. அவர் வரமாட்டேன்னு சொன்னதுக்கு நான் என்ன பண்ணுவேன்? என்னையே சொல்லிட்டு இருக்கா? ஐயோ ஐயோ, இப்போ என்ன அங்கே கொண்டு வந்து உன்னை விடவா? சரி கிளம்பு.
பாவம், எங்கே போனாரு என்ன ஆனாருன்னு தெரியல. எல்லாம் அருணால தான், எங்கள் அருணால தான் எல்லாமே. அருணை போயிட்டு என்ன பண்ணுறேன்னு மட்டும் பாரு. சரியான சண்டை போடாமல் விட மாட்டேன். அருண் அவன் பொண்டாட்டி கூட்டிகிட்டு போகாமல் இருந்திருந்தா கூட ஒன்றும் பிரச்சனை இருந்திருக்காது. அவன் கூட்டிகிட்டு போக வந்து இப்போ அங்கே பிரச்சனையே. அப்புறம் சீலாண்ணியும் சொல்கிறாங்க, எல்லாரும் சேர்ந்துட்டு லாஸ்ட்ல எங்கள் அப்பா எங்கே போனாரு என்ன ஆனாருன்னு தெரியல.
சரி சாரி, எனக்கு இங்கே பிரச்சனைன்னு தெரிஞ்சிருந்துச்சு அப்படின்னா அப்படி உங்க அப்பாவை தனியாக விட்டுட்டு வந்திருப்பேன் நானே. எப்படியா இருந்தாலும் கையோட கூட்டிட்டு தானே வந்திருப்பேன். எனக்கு தெரியாது அஞ்சு, பிரச்சனைன்னு நிஜமா தெரியாது. நான் கேஷுவலாக தான் அவங்க உட்காந்துருக்காங்கன்னு நினச்சேன். அப்போ நான் போயிட்டு பார்த்துட்டு பேசாம வந்தேனா என்ன? போயிட்டு பார்த்துட்டு என்ன மாமா இங்கே இருக்கீங்க ஏதுன்னு கேட்டுட்டு பேசிட்டு தான் அஞ்சு வந்தேன். பேசாமலாம் ஒன்றும் வரல. அப்படி நான் ஒரு இதாக இருந்திருந்தேன்னா அவரை பார்த்துட்டு பேசாம எனக்கு என்ன அப்படின்ட்டு வந்திருப்பேன்ல. ஏன் அஞ்சு இப்படி பேசுற? அவர் அப்போவும் நான் கூப்பிட்டேன் தான், அவர் வராததுக்கு நான் ஒன்றும் பண்ண முடியாது. இப்போ நீ தேவையில்லாம என்ன திட்டுற பார்த்துக்க, பிரச்சனைன்னே எனக்கு தெரியாது.
சரி, தயவு செஞ்சு என்னை கூட்டிட்டு வந்து இப்போ விடுங்க, வாங்க.
சரி கோவப்படாதவா.
அழகு பிள்ளை. ஏம்மா என்னைக்கு அழலையா அவன்? பரவாயில்லம்மா, அவன் பாட்டுக்கு சமத்தா இருந்துப்பான் போல. அம்மா நல்லா படிக்கட்டும் அப்படின்னு. என்னம்மா? ஆமாடி, எதுவும் என்னையும் தொந்தரவு பண்ணலடி. விளையாட்டு ஜாமெல்லாம் எடுத்து போட்டேன், அப்படியே பார்த்துக்கிட்டே தான் சமையலும் செஞ்சேன். எதுவுமே செய்யல சேட்டை. அவன் பாட்டுக்கு விளையாடிட்டு உட்காந்துருக்காண்டி. அப்பா பரவாயில்லடா, புள்ள நம்மளை தொந்தரவே பண்ணல. சாப்பாட்டு நேரத்துக்கு சாப்பாடை கொடுத்தா சாப்பிட்டுக்கிறான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது தீனி கொடுத்தனா தீனி தின்னுட்டு அவன் பாட்டுக்கு சமத்தா உட்காந்துக்கிறான். அவன் பாட்டுக்கு இருக்காண்டி சோனி. நான் கூட என்னமோன்னு நினச்சேன், சேட்டை எதுவும் பண்ணுவானோ, நம்மளை தொந்தரவு பண்ணுவானோ, வேலை வெட்டி செய்ய விட மாட்டானோ, என்ன பண்ணுவானோ ஏது பண்ணுவானோன்னு ரொம்ப யோசிச்சு பயந்துட்டேன். லாஸ்ட்ல பார்த்தா உன் பிள்ளை சமத்தா அது பாட்டுக்கு இருக்குடி. அதெல்லாம் யாரையும் டிஸ்டர்ப் பண்ண மாட்டான். பாவம், அவங்க எதுக்கு நம்ம டிஸ்டர்ப் பண்ணணும்னு சொல்லி யாரையும் பண்ண மாட்டான். சரியா? <laughs> என்ன தங்கம் எப்படி உட்காந்துருக்கான் பாரு.
அருண் என்னமோ ஃபோனே பண்ணல, என்ன தெரியலம்மா. கால் பண்ணேன், பிஸி பிஸின்னே வருது, யார்ட்டையோ பேசிட்டே இருக்காரு. அகைன் நமக்கு கால் பண்ணுவாரு, ஆனால் பண்ணவே இல்லை. மா, நான் ஃபோன் பண்ணி பார்க்குறேன், என்னன்னு தெரியல. பண்ணி பாரு சோனி, வேலையில தான் இருப்பாப்புல போல. அப்படிலாம் இருக்க மாட்டாரு. பிஸி வருது, அப்புறம் ஃபோன் போகுது, சில நேரம் எடுக்க மாட்டேங்கிறாரு. இரு கூப்பிட்றேன்னு வச்சிடறாரு, எதுவுமே சொல்லலை, எடுக்கவும் இல்லை, மெசேஜ் பண்ணாலும் பார்க்கவும் இல்லை. என்ன பண்ணுறாருன்னே தெரியல. கால் பண்ணி பார்த்தா தெரியும். பண்ணி பாரு சோனி, என்னன்னு கேளு, சொல்லும்ல. இருடா இருடா, உங்க அப்பாவுக்கு தான் கால் பண்ணிட்டு இருக்கேன், பேசுறியா? ஆ ஆ ஹலோ. ஆ எடுத்துட்டு கட். ஆ ஆ அருண் லைன்ல இருக்கீங்க. ஏங்க?
சொல்லு சோனி, எதுவும் எமர்ஜென்சியா?
இல்லையே, எமர்ஜென்சிலாம் இல்லை. என்ன ஒரு மாதிரி பேசுறீங்க? ஆஃபீஸில் எதுவும் ப்ராப்ளமா? ஏன் கால் பண்ணேன் எடுக்கவே இல்லை, காலை கட் பண்ணி விட்டீங்க. ஏங்க மெசேஜ் பண்ணேன் பார்க்கவும் இல்லை, ரிப்ளையும் இல்லை. எப்படி எப்பவும் இப்படி இருக்க மாட்டீங்களேங்க? ஆஃபீஸில் எதுவும் பெரிய பிரச்சனையா? சொல்லுங்க என்கிட்ட. ஏன் ஃபோன் எடுக்கல, ஏன் அப்படி?
இல்லை சோனி, பிரச்சனைலாம் ஒன்றும் இல்லை. நான் ஆஃபீஸ் போனால் தானே எனக்கு ஆஃபீஸில் பிரச்சனை வரும். அதெல்லாம் ஒன்றும் இல்லை. நீ வேற, நான் இருக்க இதில்.
என்னாச்சுங்க? நான் இன்னைக்கு 2 மணிக்கெல்லாம் வீட்டுக்கு வந்துட்டேன். இந்த தம்பி தான் வச்சிருக்கேன். தம்பிகிட்ட பேசுறீங்களா? கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கும். என்ன பிரச்சனை? நான் இருக்க இதுலன்னா எனக்கு என்னன்னு புரியல, சொல்லுங்க டீட்டெயிலா.
தம்பிகிட்ட பேசுகிற நிலைமையெல்லாம் இல்லை சோனி. இங்கே பாரு, ஒன்றும் இல்லை. அது வந்து அப்பாவை காணும். காலையில் அம்மா சண்டை போட்டிருக்கும் போல, எங்கே போனாங்கன்னே தெரியல சோனி.
என்ன சொல்றீங்க? அம்மாவை காணுமா? காலையில சண்டை போட்டாங்க, அத்தை சண்டை போட்டாங்களா? ஏன், எதுக்கு? ஐயோ, எங்க போயிருப்பாரு? அப்படியே வீட்டை விட்டு அதிகம் எங்கேயும் போக மாட்டாங்களே. கடைக்கு எதுவும் போனாலும் கொஞ்ச நேரம் கூட இருக்க மாட்டாங்க, உட்காந்து வந்துட்டு வந்துருவாங்க. எவ்வளோ நேரமா காணும்? ஏன் இப்படி பண்ணாங்க? அத்தை அப்படி என்னதான் திட்டினாங்க?
என்னதான் திட்டுச்சுன்னு தெரியல சோனி. நீ வீட்டில் இருந்தா நல்லாவே இல்லை, நிம்மதியே இல்லை. அந்தா சோனியை கூட்டிட்டு அவனும் போயிட்டான். பெரியவனை நீ ஒரு வார்த்தை நல்லா இருக்கேன்னு கேட்குறியா? அஞ்சு அப்படி பண்ணிட்டு இருக்கா, அப்படி பண்ணிட்டு இருக்கா, அஞ்சு பிரச்சனையை உருவாக்கிட்டு இருக்கா அவ வாழ்க்கையில அப்படின்னு அது பாட்டுக்கு திட்ட ஆரம்பிச்சிருச்சான். அவரு நான் இருக்க தானே உனக்கு பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு போனவர் தான். இன்னும் வரைக்கும் காணும் சோனி. நானும் ஃபுல்லாக தேடிட்டேன், பக்கத்தில் உள்ள கோவில் கூட தேடிட்டேன், எங்கேயுமே காணும். என்ன பண்ணுறதுனே தெரியல.
ஐயோ, என்னங்க சொல்றீங்க? அப்படியா? எங்க பதட்டப்படாதீங்க, எங்கேயும் போயிருக்க மாட்டாங்க மாமா. மேக்ஸிமம் எங்கேயும் போகிறதுக்கு வேலையே இல்லை. ஏன் அத்தை இப்படிலாம் பண்ணுறாங்க? நம்ம வந்து அதெல்லாம் சொல்லி காமிச்சிட்டு அவங்களுக்கு கோவம் தாங்கலை, அழுக தாங்கலை, நம்ம அங்கேருந்து கிளம்பி வந்தது. அதனால தான் அவங்க பாட்டுக்கு பிடிச்சி திட்டிட்டாங்க போல. ஷோ, இப்போ தேவையில்லாமல் பாருங்களே, பாவம் எங்கே போனாங்களோ தெரியல.
ஆமாம் சோனி, பெரிய பிரச்சனையா இருக்கு. சரி வை, நான் மச்சானுக்கு ஃபோன் பண்ணணும். அர்ஜுனுக்கு இன்னும் ஃபோன் பண்ணி சொல்லலை. அவனும் வந்தானா ரெண்டு பேரும் தேடுறதுக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும். அதனால அவன்கிட்ட ஃபோன் பண்ணி நான் சொல்லணும். சரி வைக்கிறியா தம்பி, பார்த்துக்கோ. நான் உன்கிட்ட சொல்லலான்னு தான் பார்த்தேன். நீ எப்படி கிளாஸ்ல இருப்ப, எதுக்கு சும்மா உன்னை டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருந்தா நான் ஃபோன் அட்டன் பண்ணல. அட்டன் பண்ணால் எப்படி கண்டிப்பாக சொல்லிடுவோம், வேணாம் அப்படின்னு சொல்லி தான் சொல்லலை சோனி. சரி சோனி, சரி வை.
ஆ சரி அருண், சரி வைங்க. என்னடி ஆச்சு, என்ன சண்டை? இல்லைம்மா, நாங்கள் வந்துட்டோம்ல கிளம்பி இங்கே, அதனால அத்தை சண்டை போட்டிருப்பாங்க போல மாமா கிட்ட. அவர் பாட்டுக்கு வீட்டை விட்டு கிளம்பி போயிட்டாராம்மா. எங்கே போனாருனே தெரியல. எங்கே போனாலும் ரொம்ப நேரம்லாம் எங்கேயும் இருக்க மாட்டாரு, டக்குன்னே வந்துடுவார். எங்கே போயிருப்பாரு? ஒரு வேளை பயமாக இருக்குன்னு நினச்சாவே பாவம், எங்கேயும் போயிருக்க கூடாது, வீட்டுக்கு வந்துடணும். ஒரு டைம் அவர் மேலே கோவமாக தான் இருக்குது, நம்மளால அப்படி பண்ணுறாரே வைக்கிறாரேன்னு. இன்னொரு வாட்டி பாவமாக இருக்குது, ஐயோ கடவுளே ஏன்டா அப்படி நடக்குதுங்கிற மாதிரி. ஷோ வந்துடணுமே, என்னாச்சு ஏதாச்சுன்னு தெரியலம்மா. இந்த வயசான காலத்தில் அவர் பாட்டுக்கு எங்கடி போய் தொலைஞ்சாரு? ச்சே, கொஞ்சம் பயமாக தான் இருக்கு நீ சொல்கிறதெல்லாம் பார்த்தாவே. எங்கேயும் போயிருக்க மாட்டாரு, வந்துருவாரு விடு. பாவம் மாத்த, இந்த நிலமையில அத்தை என்ன பண்ணிட்டு இருக்காங்களோ தெரியல. ஆனால் கண்டிப்பாக அழுவாங்க. ஏன்னா எந்த நேரமும் சரஸ்வதி சரஸ்வதி சரஸ்வதின்னு கூப்பிட்டுட்டே கிடப்பாரு. அதனால கண்டிப்பாக அழுவாங்கன்னு நினைக்கிறேன். சோனி, அழுவாம யாரால இருக்க முடியும் சொல்லு?
கோவில்லையும் ஒரே இடத்துல எதுக்கு உட்காந்துட்டு கொஞ்ச நேரம் உட்காந்துருப்போம், ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் உட்காந்துருப்போம்.
கண்டிப்பாக அழுவாக தான்.
அடுத்து எங்காவது இன்னொரு கோயிலுக்கு போகலாம். ஆனால் வீட்டுக்கு போகணும்னு மட்டும் நினைக்கக்கூடாதுன்னு முடிவு பண்ணியாச்சு. வீட்டுக்கு போகிற ஐடியாவும் இருக்கக்கூடாது. ஏன் வீட்டுக்கு போகணும், எதுக்கு போகணும்? பேசினால வராத வராத போயிடு எங்காது அப்படின்னு சொன்னால, அதனால வீட்டுக்கெலாம் போகக்கூடாதுன்னு முடிவு பண்ணியாச்சு. வேண்டாம், நம்ம பாட்டுக்கு இங்கேயே எங்காவது இருந்துக்கலாம். பேசினவங்க திட்டினவங்க முன்னாடி போய் கண்டிப்பாக நம்ம நிற்கக்கூடாது. சரஸ்வதி என்னைக்கும் இல்லாமல் இன்னைக்கு பிடிச்சி எப்படி திட்டுச்சு. போகலாமா? எப்படி போக முடியும்? போவே கூடாது. அப்பா என்ன இங்கே உட்காந்துருக்கீங்க? அர்ஜுன் வாயா, கோயிலுக்கு தான் சும்மா வந்தேன். வீட்டில் இருந்து போர் அடிக்குது. பார்த்த மூஞ்சியிலே பார்த்துட்டு வீட்டில் என்னமா உட்காந்துருக்குது சொல்லு. அதான்யா இப்படியே வந்துட்டு போகலான்னு வந்தேன். எப்படி இருக்க? நல்லா இருக்கியா? பிள்ளைங்க எப்படி இருக்காங்க? எல்லாரும் நல்லா இருக்காங்களாயா? அப்படிங்களாப்பா? ஆமாம் ஆமாம், நீங்கள் சொல்கிற மாதிரி வீட்டில் இருந்தாலும் கொஞ்சம் போரிங் தான் அடிக்குது. நான் அப்படி தான் வந்துட்டு தான் போவேன் அடிக்கடி. எனக்கு அப்போ தான் மைண்ட் ரிலாக்ஸாக இருக்கும். கோவிலுக்கு வந்தால் தான்ப்பா ஏதோ ஒரு திருப்தியாக இருக்க மாதிரி இருக்குது. என்ன ஒரு நம்ம சேடாக நினச்சிட்டு ஏதோ சோகமாக இருந்தாலும் கோயிலுக்கு வந்துட்டு போனோன்னா கொஞ்சம் நல்லா இருக்குது, ஃப்ரீ மைண்டாக. அதனால தான்ப்பா நானும் அடிக்கடி வர்றது. அம்மா நல்லா இருக்காங்களா? அம்மாவை கூட்டிகிட்டு வந்திருக்கலாம்ல, ரெண்டு பேருமா வந்துட்டு போயிருக்கலாம்ல. ஏன் ஒரு ஆள் தனியாக வந்திருக்கியா? ரெண்டு பேருமா வரலாம் தான்ப்பா. உங்கள் அம்மா எங்கே என்னால் நடக்க முடியல, என்னால் வர முடியாது அப்படின்னு சொல்லிடுறது. நமக்கு கொஞ்சம் வாக்கிங் மாதிரி இருக்குமா வந்துட்டு போகிறதுக்கு. சரி நம்ம வாக்கிங் மாதிரி வந்துட்டு போவோம், அவ பாவம் நடக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நான் பாட்டுக்கு வந்துட்டு வந்துடுறது. முழங்கால் வலி முழங்கால் இருந்தால் வலிச்சிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு இருக்கா. அதனால தான் தம்பி நான் மாட்டுக்கு வந்தையா. பிள்ளை குட்டிலாம் நல்லா இருக்குல்ல? அம்மா நல்லா இருக்கா?
ஆ எல்லாரும் நல்லா இருக்காங்கப்பா. சரிங்கப்பா, டைம் ஆகுது, நான் கிளம்புறேன். பார்த்து பத்திரமா போங்க. பா வரீங்களா? வீட்டில் ட்ரா பண்ணிட்டு போகிறேன். ஆ சேச்சா வேணாம் அர்ஜுன், நான் தான் சொன்னேன்ல வாக்கிங் மாதிரி நமக்கு நடந்து போகிறதுக்கு தான்ப்பா செட் ஆகும். அதனால நடந்தே நான் போய்க்கிறேன். வேணாம் வேணாம், வண்டியிலலாம் சும்மா போய்கிட்டு ஏன், நான் நடந்து போய்க்கிறியா, நீ கிளம்பு. எனக்கு ஒன்றும் சிரமம்லாம் இல்லைப்பா. உங்களை கொண்டு வந்து விடுறதுல எனக்கு என்ன சிரமம்? வந்தீங்கன்னா கொஞ்சம் கொண்டு வந்து விட்டுருவேன். வீட்டுக்கு எப்போ நடந்து போகிறதுன்னு பார்த்தேன். அர்ஜுன் அதெல்லாம் எனக்கு எந்த சிரமமும் இல்லையா, நீ போ, அதை நான் பத்திரமா போய்க்கிறேன். ம் சரிங்கப்பா, வரேன். அட கடவுளே, நல்ல வேளை இவன் வேற பாட்டானே, அருண்கிட்ட சொல்லிடுறானோ என்னமோ. இந்த கோவிலில் இனிமே உட்காந்துருந்தா சரி வராது, யாரு கண்ணிலையும் நம்ம படவே கூடாது. எழுந்து போயிடுவோம், பெருமாள் கோவிலுக்கு போயிடுவோம். கண்டிப்பா அருண் கேட்பான், இவனை கூப்பிடுவான். இன்னும் இவனை கூப்பிடலன்னு நினைக்கிறேன், இவன்கிட்ட இன்னும் விஷயத்த சொல்லலைன்னு நினைக்கிறேன். கண்டிப்பா கூப்பிடுவான். எதுக்கு இங்கே உட்காந்துக்கிட்டு, நம்ம பாட்டுக்கு எழுந்து வேற கோவிலுக்கு போக வேண்டியதுதான். அவங்க கண்ணிலே படக்கூடாது நம்ம. ஆ மச்சான், இப்போதான் நான் உன்னை நினச்சேன் கால் பண்ணுவேன்னு. என்ன பண்ற? சோனி கூட கொண்டு வந்து அங்கே விட்டுட்ட? ஆ சொல்லு மச்சான், எங்க வீட்டில் இருக்க? ஆமாடா, இப்போதான் வந்து உக்காந்தேன். என்ன டல்லா பேசுற, எனி ப்ராப்ளம்? மச்சான் கிளம்பி உடனே வரியா EVR ரோடுக்கு? இப்போதான்டா கிராஸ் பண்ணி வந்தேன், ஏன் அங்கே கூப்பிடுற? ஏய் எதுவும் ஃபேமிலி ப்ராப்ளமா? சோனி எதுவும் சண்டை போட்டுச்சா என்ன திருப்பிட்டு? இல்லைடா, சண்டை போட்டாலாம் நான் ஏன் இவ்வளோ பெரிய இதாக பேசுகிறேன்? சண்டைலாம் ஒன்றும் இல்லை மச்சான், நேரில் வா, எதாக இருந்தாலும் பேசுவோம். ஃபோனில் என்னத்த சொல்லிட்டு. ஏ நேரில் நான் வரேன்டா, விஷயத்த முதல்ல சொல்லு, சொன்னா தானே நான் வர முடியும். சொல்லாம நேரில் வா நேரில் வான்றா, என்ன விஷயம்னே தெரியாம நான் எப்படிடா வருது? நான் வருவேன் மச்சான், கூப்பிட்டா நான் வராமல் இருப்பேன்னா என்ன, வந்துடுறேன். ஆனால் நீ சொல்லு. அர்ஜுன் வேற ஒன்றும் இல்லைடா, அப்பா காணும். அம்மாக்கு அப்பாவுக்கு சண்டை போல, அம்மா அப்பாவை பிடிச்சி திட்டி போட்டுருச்சா, அதனால போனவர் தான் மனுஷன் காணும்டா. நானும் பல இடத்துல தேடிட்டேன், பக்கத்தில் உள்ள கோவில் ஃபுல்லாக தேடிட்டேன், காணும் மச்சான். எங்கே போனாரு என்னன்னே ஒன்றுமே புரியல மச்சான். நினச்சாலே கொஞ்சம் பயமா வேற இருக்கு உள்ள. மச்சான் இப்போதானே சிவன் கோயில் அப்பாவை பார்த்தேன். சிவன் கோயில் போயினியா போலையா? எந்த சிவன் கோயில்? டவுனில் உள்ளதா? அங்கேயா போயிட்டாரு மச்சான்? சுற்று வட்டாரத்தில் உள்ள கோயில் ஃபுல்லாக நான் பார்த்துட்டேன், ஆனால் டவுனில் உள்ள கோயிலுக்கு போலேடா. அந்த சிவன் கோயில் இருக்காரா, நீ பாத்தியா? ஏய் இப்போதான் பார்த்து பேசிட்டு வரேன்ப்பா, வாங்கப்பா கொண்டு வந்து வீட்டில் ட்ராப் பண்ணுறேன்னு. இல்லை தம்பி நீ போடா, நான் வீட்டுக்கு போய்க்கிறேன் நடந்துன்னாரா. என்னடா அப்படி சொல்கிற? போய் சொல்லியிருக்காரு மச்சான், வீட்டுக்கெல்லாம் அவர் வரமாட்டார். என்ன டவுனில் உள்ள சிவன் கோயிலுக்கு போயிருக்காரு பாரு மச்சான், கோச்சிட்டு போயிட்டாரா, வரமாட்டேங்கிறாரு வீட்டுக்கு. சீக்கிரம் வரியா, கோயிலுக்கு போகலாம். நான் போய் எப்படியும் கூப்பிட்டா ஏற்கனவே எனக்கும் அவருக்கும் சண்டைடா, அதனால நான் கண்டிப்பாக கூப்பிட்டா வரமாட்டாருன்னு எனக்கு தெரியும். மச்சான் நீயும் வாடா, ரெண்டு பேரும் போய் கூப்பிட்டு பார்ப்போம். நீ வந்து கூப்பிட்டு கொஞ்சம் சமாதானப்படுத்தி வீட்டில் கொண்டு வந்து விடு மச்சான். வா மச்சான், ப்ளீஸ் மச்சான், எனக்காக வாயேன். டேய் கீழ்க்கு பயில, இதுக்கு போய் என்ன என்கிட்ட கெஞ்சிக்கிட்டு இருக்கா? இது கூட செய்ய மாட்டேன்னா என்ன? இரு இரு, உடனே கிளம்பி வரேன். சரி வை. ச்சே இப்போதான் பார்த்துட்டு வரோம், இப்போ ஃபோன் பண்ணி சொல்கிறானே. கொஞ்சம் முன்னாடி தான் சொன்னானா எப்படியாவது வீட்டில் கொண்டு போய் நான் விட்டுட்டு வந்திருப்பேன்.